அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லாருக்கும் தெரியும், இப்போ ரீசெண்டாக போயிட்டு இருக்கிற டாபிக், நல்ல ஃபேமஸான ஒரு அஹ், நண்பர் எங்களோட SAHUMI brother Somi the view. இவர முயற்சி வந்து பல இளைஞர்களுக்கு வந்து எடுத்துக்காட்டாக இருக்கு இப்போ இலங்கையில். அடுத்த விஷயம் என்னென்னு சொன்னால், இவர் செய்த விஷயம் எல்லா மூணின மக்களையும் ஒன்று சேர்த்திருக்குன்னு தான் சொல்லலாம். ஏண்டா மதம் பாகுபாடின்றி எல்லா மக்களும் அவருக்கு ஆதரவளிக்கிறதும், ஆஹ், ஒரு ஒரு இதுகால வரைக்கும் இல்லாத ஒரு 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 புதிய தசாப்தத்தை இவர் உருவாக்கியிருக்காருன்னு சொல்லலாம். இவரை கண்டு பல இளைஞர்கள் இவரை போன்று அஹ், சில நடபவனியில் ஈடுபட்டிருக்காங்க. அது நல்ல விஷயம். அஹ், அதே போன்று வேறு வேறு விஷயங்களும் தனித்துவமாக மக்கள் தேர்வு செய்து இளைஞர்கள் உங்க உங்களோட பாதைகளுக்கு நீங்கள் முயற்சி செய்து இடம் அளிக்கலாம். ம அடுத்த விஷயம் என்னென்னு சொன்னால், இவருக்கு உண்மையாக போகிற இடங்கள்லாம் அவர் எப்படி சொல்லணும்னு சொன்னால் ப பயங்கர வரவேற்பு. அதை நினச்சி கூட பார்க்க இல்லாத அளவுக்கு அவர் மக்கள் மக்களோட பங்களிப்பு, மக்களால் தான் அவர் இந்த அளவுக்கு உற்சாகமாக திரிகிறார். அதை மேலும் மேலும் மக்கள் இன்னமும் சப்போர்ட் பண்ணி மற்றவர்களுக்கும் சப்போர்ட் பண்ணி அஹ், அவங்களோட லட்சியங்களை நிறைவேற்றுறதுக்கு ஆதரவு அளிக்குமாறு என்ற சிறிய வீடியோ பதிவு மூலம் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.